18 வயது ஆனவரா நீங்க? அப்போ உங்க மொபைல ஸ்க்ரால் பண்றத நிறுத்திட்டு இந்த வீடியோவை கவனமா பாருங்க. தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரப்போறது மட்டும் இல்ல, அதுல நீங்க ஓட்டு போட வேண்டியதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க இப்போதான் புதிய வாக்காளர்னா நீங்க வாக்காளரா ரெஜிஸ்டர் செய்வது அவசியம். அது எப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க வரிசையில நிக்க வேண்டியதில்ல, அதிகாரிகளுக்கு காத்திருக்க வேண்டியதில்ல. சிம்பிளா வீட்ல இருந்தபடியே உங்க மொபைல்லயே சில நிமிடங்கள்லயே ஓட்டரை ரெஜிஸ்டர் பண்ணலாம். உங்களுக்கு ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ண தெரியலன்னா கவலை இல்ல, தொடர்ந்து வரும் கைடன்ஸ ஃபாலோ பண்ணி ஈஸியா அப்ளை பண்ண தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஆன்லைன்ல voters.eci.gov.in என்ற தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டை ஓபன் பண்ணுங்க. அல்லது ECI NETங்கிற எலெக்ஷன் கமிஷனோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. என்டர் ஆனவுடன் ஃபார்ம் 6ல இருக்கிற நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற லிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க இப்போதான் புதுசா ஓட்டர் ஐடி அப்ளை பண்றீங்கன்னு அக்னாலேஜ் பண்ணதுக்கு அப்புறம் உங்க பர்சனல் டீடைல்ஸ் கேட்கும். இதுல டேட் ஆஃப் பர்த்துக்கு மட்டும் ஆதார் கார்டு போன்ற சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ண நீங்க கொடுத்த மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதை ஓகே பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்கிற எல்லா டீடைல்ஸும் ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரியே சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆதார் இ சிக்னேச்சர் கட்டாயம். ரொம்ப முக்கியமா ஆனெக்சர் D click செய்து அதுல இருக்கிற டிக்ளரேஷன் ஃபார்மை நாம ஃபில் பண்றது கட்டாயம். போட்டோஸ், இ சிக்னேச்சர் எல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க அப்ளிகேஷன் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி வரும் இறுதி வாக்காளர் பட்டியல்ல உங்க பெயர் இருக்குதான்னு பார்க்கணும். எனவே அமைதியான பார்வையாளராக இருக்காம ஜனநாயகத்துல சிறந்த பங்கேற்பாளரா இருங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் செய்யும் வர நீங்க வாக்காளர் இல்ல, உங்களுக்கு உரிமை இல்ல, உங்களுக்கு அதிகாரம் இல்ல. உங்க வாக்கே உங்க வெற்றிக்கு வழி. இன்றே ரெஜிஸ்டர் செய்யுங்க.